கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் குறுந்தியானம் மத்தேயு பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் பயிர் வழியே சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய சீஷர்கள் கதிர்களை கொய்து தின்றாங்க. அந்த சூழ்நிலையில பரிசேயர் அவங்கள பார்த்து, ஓய்வு நாளிலே இதை செய்ய தகுமோ என்று சொல்லி அவர்களை நியாயம் தீர்ப்பதை போல பேசுகிறாங்க. அப்ப அந்த இடத்துலதான் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்றாரு. அவன் எவ்வளோ ஒரு பசியில இருந்திருந்தானா, அவன் கதிர்களை கொய்து தின்னக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பான். அந்த இடத்துலயும் நீங்க நியாயப்பிரமாணத்தை சட்டத்திட்டங்களாவே மாற்றிட்டீங்க. அதாவது நியாயப்பிரமாணம் கொடுத்தது ஆண்டவர் இன்னொருவனை நேசிக்கும்படியாக தான். ஆனா அந்த நியாயப்பிரமாணத்தை இவங்க எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, சட்டத்திட்டங்களாய் இன்னொருத்தனை ஒடுக்குகிறதா, இன்னொருத்தனை கண்டம் பண்றதாவே மாத்திட்டாங்க. இன்னைக்கும் சபைகளில் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் இதற்கு பதில் கொடுக்கும்போது எப்படி சொல்றாரு பாருங்க. தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாய் இருந்த போது செய்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவன் தேவனுடைய வீட்டில பிரவேசித்து ஆசாரியன் மட்டுமே புசிக்க தகுந்த சமூகத்து அப்பங்களை அவனும் அவன் மாத்திரம் இல்ல அவனோடு இருந்தவர்களும் புசித்தார்கள். அப்ப அந்த இடத்துல பிரமாணத்தை கொடுத்தவர் எப்படி பாக்குறாரு பாருங்க. தாவீது கர்த்தரை நிமித்தமாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால அவன் சவுலுக்கு தப்பி அவன் ஓடி திரிந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனும் அவனோடு இருந்தவர்களும் விடாய்த்து போன சூழ்நிலையில பசியா இருக்கும் பொழுது வேற வழி இல்லாம ஆசாரியனத்துல கேட்டு அந்த நாள் முடிந்த இந்த சமூகத்து அப்பங்களை எடுத்து சாப்பிடுறான். இப்ப கர்த்தர் அந்த இடத்துல அவரு தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு. ஆனா கொடுத்தவர் அதை சட்டத்திட்டமாய் பார்க்காம ஒரு இரக்கத்தோடு, ஒரு மனிதாபிமானத்தோடு அவன் சூழ்நிலையை பார்த்து அந்த இடத்துல அவர் இறங்குகிறதை பார்க்க முடியும். அதுதான் சொல்றார் ஆண்டவர், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலி பலி பலின்னு இன்னைக்கு நிறைய இடத்துல அது ஒரு பெரிய ஒரு ஒரு சட்டத்திட்டம் போல. ஆனா இதை மறந்துடுறோம். ஏன் ஆண்டவர் சொன்னாரு? கடைசியில இரக்கம் இல்ல அற்று போகிறதான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஏன்னா இத இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னா நமக்கு இரக்கம் கிடைக்காது. வேதம் சொல்லுது, இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள். எதுக்கு இரக்கம்? யாக்கோபு எழுதுறாரு ரெண்டாவது அதிகாரத்துல, நியாயத்தீர்ப்பு நாளில இரக்கம் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டும். இரக்கம் தான் அந்த இடத்துல. ஒருவேளை நம்ம செஞ்ச, நம்ம வாழ்க்கையில செஞ்ச கர்த்தருக்குள்ள எவ்வளவோ காரியங்கள் செஞ்சிருப்போம், தவறுகளும் நிறைய செஞ்சிருப்போம். ஆனா அதுக்கு நடுவுல அந்த நியாயாதிபதி முன்பாக போய் நிற்கும் பொழுது ஒருவேளை நாம செய்த இரக்கம் அந்த இடத்துல நமக்காக வந்து பரிந்து பேசலாம். ஒருவேளை பரிந்து பேசலாம். இரக்கம் செய்கிறவனுக்கு இரக்கமுள்ள நியாய தீர்ப்பு கிடைக்கும் சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரக்கம் பெற்றவனே பரலோகத்துக்கு போய் சேர முடியும். பலியை அல்ல இரக்கத்தையே அவர் விரும்புகிறார் என்பதன் கருத்தை அட்லீஸ்ட் நாமாவது புரிந்து கொள்வோம். இப்படி போல நம்ம வாழ பிரயாசப்படுவோம். மனிதர்கள் இடத்துல, சபை சக சபை மனிதர்கள் இடத்துல, சக ஊழியர்கள் இடத்துல, சபை விசுவாசிகள் இடத்துல இரக்கம் காண்பிப்போம், இரக்கம் பெற்றுக்கொள்வோம். ஆமேன், ஆமேன்.